அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் என்ன பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனி. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் இடர்மிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகபுரிந்தார் மாட்சி. பொறிவாயில் ஐந்தவித்தான் போய்த்தொழில் ஒழுக்கம் நெடுநெஞ்சார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாத தாள்சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீஞ்சல் அரிது. கோளின் பொறி இங்குணமிடவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்த இறைவன் அடி சேராதார். வானின்று உலகம் வழங்கி வருவதால் தானம் இனிதெனப் பாட்டு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூமழை. வீணின்று பொய்ப்பின் விரிநீர் வீண் உலகத்து உள்நின்று உணர்த்தும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சாய்வாய் மற்றாங்கு எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பி துளிவி அல்லாம் மற்றாங்கு பசும்புல் தலைக்காண் பரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தந்தெள்ளி தான்நல்காது ஆகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வார்க்குமேல் வாணர்க்கும் ஈண்டு. தானம் தாமிரண்டும் தங்கா வீணலகம் மானம் வழங்காதெனி. நீரின்றி அமையாது ஊழில் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டின் பண்ணுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைகொளின் வையகத்து இறந்தார் எண்ணிக்கொன் றட்டு. இருமை வகைதெரிந்து ஈண்டறப் பூண்டார் பெருமை பிறங்கீற்று உலகு. உரனென்னும் தோட்டான் ஓர் ஐந்து காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு உளார்க்கு உம்மான் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தந்தெள்ளி தான்நல்காது ஆகிவிடின். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கனமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவேர் மற்றும் எவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலாம். ஈன்ற பொழுதில் பெரிதோக்கும் தன் மகனைச் சான்றோரெனக் கேட்ட தாய். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இற்ப காய் கவர்ந்தற்று. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நிறடுமை நீங்காமை வேண்டிப் பொறையுடைமை போற்றி ஒழுக்கப்படும். யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.